சாப்பாடு தான் முக்கியம். மட்டன் பிரியாணியோட செம டேஸ்ட்டும் எவ்வளோ டேஸ்டா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். நான் சாப்பிட்டு சாப்பிட்டு எப்படி செய்யணும்னு உங்களுக்கு சொல்ல போறேன். பிரியாணி முட்டை எட்டி பார்க்குறது தெரியுதா உங்களுக்கு? கட்டை
ஐயா
நோ சாரி சாரி இந்த மட்டன் பிரியாணியை அப்படியே இந்த முட்டையை, இந்த கோழி முட்டை, இந்த சம்பல், இந்த சாப்பிட்டோம் இருக்கிறார். அங்கே ஒன்று டொய்லெட்டுக்கு போயிட்டு
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியல.
அப்படிங்கிறது அப்படி இப்படி எலும்பு எடுத்து கல்யாணம் செய்தவருக்கு என்ன நான் சொல்றேன்டா, நீ கல்யாணம் செய்ய போற உங்களோட ஒய்ஃபை வந்து என்ன மாதிரி இப்படி சமைக்கிற டேஸ்டா சமைக்கிற ஒய்ஃபை பார்த்து கல்யாணம் பண்ணுங்க.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது.
ஹலோ மக்களே, வணக்கம். நம்மளுக்கு என்ன முக்கியம்? சாப்பாடு தான் முக்கியம். அதுவும் அஞ்சு நாள் ஓடி ஓடி இந்த குளிருக்குள்ள வேலை செய்துட்டு என்னடா ஒரு வீக்கெண்ட் வரும், எப்போ வீக்கெண்ட் வரும், எப்போ இந்த சனி ஞாயிறு வரும், என்ன சாப்பிடலாம், என்ன செய்து சாப்பிடலாம். அதுவும் இந்த பிரியாணி என்றாலே எல்லாருக்குமே பிரியாணி என்றால் ரொம்ப ரொம்ப இஷ்டம். முக்கியமா மட்டன் பிரியாணியோட செம டேஸ்ட்டும் எவ்வளோ டேஸ்டா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதுவும் வீட்டுல நாம செய்து சாப்பிடக்க அது ஒரு டுசியோ டுசி. ஓகே, அது இப்போ நான் வந்து மட்டன் பிரியாணி இன்றைக்கு ஒரு டிஃப்ரெண்டா செய்திருக்கிறேன். அது என்னென்னு நான் செய்தினான்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பாருங்க டன் டன் காமிக்க போறேன். செய்ததை காமிக்க போறதுல நான் சொல்ல போறேன் என்னடா இந்த டிஃப்ரெண்ட். எந்த நேரம் வந்து ஒரே வீடியோ அப்படியே போட்டு போட்டு காட்டி காட்டி அதெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லிக்கே அப்படியே உங்களுக்கு அதை செய்யணும் போல வரும், செய்து சாப்பிடுவீங்களன்ற ஒரு காரணத்தினால நான் சாப்பிட்டு சாப்பிட்டு எப்படி செய்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எப்ப பார்த்தாலும் இட்லி வடை தோசைன்னுகிட்டு அதை எவ்வளவு நாளைக்கு திங்கிறது? ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும். அதை செய்ய பாரு.
மக்களே, பிரியாணியை பார்த்தீங்களா? மட்டன் பிரியாணி முட்டை எட்டி பார்க்குது தெரியுதா உங்களுக்கு? முட்டை, உடன் முட்டை, இது ரைத்தா, இது வந்து மிளகா வெங்காயம் போட்ட ஒரு சம்பல். அதுவும் என்னென்னு செய்துன்னு சொல்றேன். இந்த முட்டையோட ஸ்டோரியே பெரிய ஸ்டோரி. முட்டை கோழி முட்டை போட மாட்டேன்றது. நான் சொன்னேன், அடடா இன்றைக்கு நான் ஒரு பிரியாணி சாப்பிட போறேன், சிக்கன் ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் நீ உன்னை வந்து கொள்ளவா இல்லாட்டி இந்த முட்டையை தாரியானா அது முட்டையை தந்துட்டுது. எந்த ஆட்டு மட்டன் பிரியாணியோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்டாக இருக்குது. அது வந்து கொஞ்சம் என்னை கெஞ்சி கேட்டபடியாக படியாக நான் வந்து அதை வேணான்னுட்டேன். அப்படியே இந்த மட்டன் பிரியாணி வந்து இந்த மட்டன் பிரியாணி நான் என்னென்னு செய்து நான் பார்த்தீங்களா, நார்மலாகவே வந்து இந்த கட்டை
ஐயா.
நோ சாரி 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 பட்டை, கராம்பு, அடுத்தது ஏலக்காய், அடுத்தது பிரியாணியில போட்டு அதுக்குள்ள நிறைய வெங்காயம் போடணும். ஏன்னா மட்டன் பிரியாணிக்கு நிறைய வெங்காயம் போட்டால் செம்ம டேஸ்டாக இருக்கும். போட்டுட்டு அதுக்கு முன்னாடி நான் என்ன செய்தேன்னா, இஞ்சி ஒரு அளவு இஞ்சியும் எடுத்து ஒரு ஏழு உள்ளி எடுத்து அதுக்குள்ள வந்து புதினாயில மல்லியில அடுத்தது மூன்று பச்சை மிளகாய் இவ்வளோ போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு நான். ஓகேவா? பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டு இந்த பட்டை, அடுத்தது அன்னாசியில ஏலக்காய் அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு நெய்யோட எண்ணெயும் விடணும் நெய்யும் விடணும், அப்போதான் அது ஒரு வாசம் வரும். ஓகேவா? அப்படியே அதுக்குள்ள போட்டுட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு அப்படியே வெங்காயம் வதங்கின அப்புறம் என்ன செய்யணும்னா தக்காளி தக்காளி வந்து நிறைய போடணும். அதுவும் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை வெட்டி அதுக்குள்ள போட்டுட்டு அதை அப்படியே வதக்கி வந்தோன்னே வதங்கி வந்தோடனே இந்த பேஸ்ட் இருக்குல்ல பேஸ்ட், அந்த பேஸ்ட் அதுக்குள்ள போட்டு வதக்கிட்டு அதுக்குள்ளேயே அப்படியே எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் புதினா மல்லியில எப்பவுமே நிறைய மல்லி புதினா போட்டால் அப்படியே அந்த ஃப்ளேவர் வந்து செம்ம டேஸ்டாக இருக்கும். அதை போட்டுட்டு அதுக்குள்ள வந்து கொஞ்சோண்டு மல்லி, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அதுக்குள்ள வந்து காரம் மசாலா தூள், அடுத்தது பச்சை மிளகாத்தூள், ஓகேவா, மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், பச்சை மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள், இதெல்லாம் போட்டு அதுக்குள்ள அப்படியே மட்டனை போட்டுட்டு உப்பு புளி தயிர் எல்லாம் போட்டு அப்படியே பிரட்டு பிரட்டுன்னு பிரட்டிட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு அதுக்குள்ள சைட்ல வந்து என்ன செய்யணும், அரிசியை வந்து நான் முந்தி பிரியாணி குழுக்குள்ள போட்டு கறிக்குள்ளுக்குள்ள போட்டு வந்து அவிக்கிறேன். நான் இப்போ நான் என்ன செய்யணும்னா ரைஸ் குக்கர்ல கொஞ்சம் அரை அவியலை அவிய விட்டுட்டு அப்படியே இந்த கறி கொதிச்ச உடனே அந்த ரைஸ் எடுத்து அதுக்குள்ள போட்டுட்டு அப்படியே ஃபிலிம் பேப்பர் இருக்குல்லவா, அலுமினியம் பேப்பர், அதை அப்படியே போட்டுட்டு அப்படியே அடுப்பை குறைச்சி விட்டுட்டு அப்படியே அதுக்கு கொஞ்சம் நான் இந்த வெங்காயம் பொரிக்க என்ன செய்தேன்னா அந்த கொஞ்சம் பொரிஞ்ச வெங்காயம் எடுத்து வெளியில வச்சிருந்தேன் நான். அந்த வெங்காயத்தையும் போட்டு எக்ஸ்ட்ராவா அப்படி இந்த அதுக்குள்ள புதினாவும் இதுவும் போட்டுட்டு மேலே நெய்யையும் அப்படியே தூவிட்டு அப்படியே மூடி விட்டுட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்தீங்களேண்டா பாப்பா பாப்பா இங்க பாருங்க எப்படி வந்திருக்கு பிரியாணி என்று, இப்படி பிரியாணி வந்திருக்கு. அப்படியே பாருங்க இந்த இந்த மட்டன் பிரியாணிய அப்படியே இந்த முட்டைய, இந்த கோழி முட்டை, இந்த சம்பல், இந்த சம்பலுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கு, நான் உங்களுக்கு சொல்றேன். அப்புறம் ரைத்தா, ரைத்தா ரைத்தா வந்து அது செய்யறது ஈஸி. தயிருக்குள்ள குட்டி குட்டியா அப்படியே தக்காளியையும் வெட்டி போட்டுட்டு அப்படியே பச்சை மிளகாயும் வெட்டி போட்டுட்டு அதுக்குள்ள புதினாவும் கொஞ்சம் போட்டுட்டு புதினா இலை புதினா இலையில சொறு சொறி மல்லி இலையும் போட்டுட்டு அடுத்தது வெங்காயம் குட்டி வெங்காயம் போட்டுட்டு அதுக்குள்ள கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டு அதுன்றதான் இந்த வெங்காயத்துல ஸ்டோரி பார்த்தீங்களா. முதல் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுவேன், என் கூட கை கொண்டிருக்கிறேன், இந்த ஆறுச்சு டேஸ்ட் போயிடும். இங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு வாய் தாரேன்னு. என்னடா இந்த கோழி எனக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கேட்க என்ன சொன்னாங்க, நீ நல்லா தனியா பிரியாணி சாப்பிட்டு யூடியூப்புக்கு வீடியோ எடுப்ப, ஆனா யூடியூப்ல பாக்குற எல்லாரும் வந்து அப்படியே என்ன செய்ய போறாங்க, நீங்களும் ஆசைப்படுவீங்க, எனக்கு தெரியும். என்ன செய்யறது, நீங்க வீட்டை வந்தா நான் பிரியாணி கொடுத்துருப்பேன், வீட்டை வரான் காரணத்தினால நான் அப்படியே வீடியோ மூலமா கொடுக்குறேன். அப்படியே இப்படியே பாருங்க, அப்படியே சம்பல் ரைத்தா எல்லாத்தையும் போட்டுட்டு இப்படியே.
ஆஹா ஆஹா ஆஹா. இந்த பச்சை மிளகா புதினா அப்படியே அப்படியே அந்த ஃப்ளேவர் அப்படியே தெரியும் தெரியுமா? இங்கே பாருங்க, அப்படியே ஆட்டுறச்சி அப்படியே ஆட்டுறச்சில இங்கே பாருங்க எப்படி அவிஞ்சிட்டேன்னு பார்த்தீங்களா? ஏன்னா அந்த தயிர் விட்டா சாஃப்டாக அவிஞ்சிடும். சரியா? ஆஹா, வீட்டில் பிரியாணி செய்கிற மாதிரி வேற எங்கேயுமே டேஸ்ட் இருக்கா? சரியா? ம் ஆஹா ஆஹா. இந்த ரைத்தா, ஆ இந்த சம்பல்ட ஸ்டோரி சொல்றேன். இது என்னுடைய மாமா காட்டி கொடுத்த சம்பல். ஒருக்கா மாமா விட்டு ரச்சி சுட்டவர். அப்ப மாமா விட்ட போனேன்னா இந்த போய்க்க இந்த இந்த சொத்த வெங்காயம் இருக்குல்ல, சொத்த வெங்காயம், அடுத்து இந்த மிளகா, இது அந்த பச்சை மிளகாயில இங்கே இருக்கிற பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு மிளகா, அந்த நீட்டா இருக்கும் பச்சை மிளகா தான். அதையும் வெட்டிட்டு சும்மா டேஸ்டாக இருந்துச்சு. அப்போ நான் கேட்டேன் எப்படி செய்த நீங்கள்? ஓகேவா, அவ ஒரு குறை எங்களுக்கு சொல்லி தந்தா நாங்களும் செய்வோம் இல்லை, நான் அது ஈ கஷ்டம் இல்லை. அப்போ அவர் சொன்னார், இந்த சொத்த வெங்காயத்தையும் வெட்டி இந்த மிளகாயம் வெட்டிட்டு அதுக்குள்ள அப்படியே மிளகு இருக்குல்ல, மிளகும் அப்படியே தூவிட்டு தேசிக்காய் புளியும் எடுத்து உப்பும் போட்டுட்டு அப்படியே பிரட்டிட்டு அப்படியே சாப்பிட்டா செம்மையா இருக்குமெண்டு அவர்கிட்ட டேஸ்ட்ல செய்தேனோ தெரியாது. ஆனால் அதுல இருந்து நான் இந்த சம்பல் செய்ய வழிகிட்டுட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த உரைப்பா வந்து சாப்பிடணும், அதனால அந்த சம்பளம் செய்து சாப்பிடா சாப்பிட்டோன்னு இருக்கிறேன். அங்கே ஒன்று டொய்லெட்டுக்கு போயிட்டு சாப்பிட்ற நேரத்தில் என்ன அம்மா ஃபிமியா
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே.
சாப்பிட்டு வர இரு
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
சாப்பிட கூட நிம்மதியாக விடாது இந்த வீட்டில். என்ன செய்ய, இந்த பிள்ளைகளை என்னத்தை தான் பெத்தனு தெரியாம இருக்குன்னா. ம் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ச இந்த முட்டை தான் மெயின் ஹைலைட். இந்த முட்டையும் இந்த சோறு இப்படியே பாருங்க, இந்த பஸ்மதி சோறு அப்படியே துரு துரு துருந்து துருவணும் அப்படியே. பார்க்குற உங்களுக்கு அப்படியே டேஸ்ட் தெரியும். நான் சாப்பிட சாப்பிடல ம் அடடா இப்படி ஒரு டேஸ்டான சாப்பாடாண்டு உங்களுக்கு விளங்கணும். முக்கியமாக இது செம்ம உரைக்குது. அதுக்குள்ள இந்த மிளகா உரைப்புன்னு டாக்டர் எனக்கு சொன்னார் வந்து, நிறைய உரைப்பு நீ சாப்பிட்ற, உனக்கு அப்படி எஸ்தோமா பிரச்சனை இருக்கு, உரைப்பு சாப்பிடாது. டாக்டர் சொல்வழி கேட்டால் நாங்கள் வந்து சாப்பிட முடியுமோ? முடியவே முடியாது. என் அப்பா எல்லாம் இருக்கிறார், அவருக்கு டயபெட்டிக். ஆனால் ஒளிச்சொழிச்சு கேக் எல்லாம் வேண்டி ஒளிச்சொழிச்சு தின்பர் எங்களுக்கு கூட தராங்க. அப்ப அவரே சொல்வழி கேட்கல, நான் எதுக்கு சொல்வழி கேட்கணும்? எனக்கு சாப்பாடு தான் முக்கியம், அதனால நான் அப்படியே சாப்பிட்டே ஆவேன். ஆஹாஹா, இந்த மட்டன் பிரியாணிக்கு எனக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா? மட்டன் கறியாக இருந்தாலும் சரி, மட்டன் பிரியாணி தெரியும். இந்த இந்த எலும்பு தெரியுதா? இந்த ஓட்டை ஓட்டை இருக்கிற எலும்பு, இந்த ஓட்டை எலும்பு என்ன செய்யணுமாண்டா, நீங்கள் இந்த மட்டன் பிரியாணி சாப்பிடுங்க சரி, மட்டன் கறி சாப்பிடுங்க சரி, அப்படி இப்படி எலும்பு எடுத்து ஆஹா, இங்கே அதுக்குள்ளுக்குள்ள இருக்கிற கொழுப்பு இருக்கிற
எருமை தண்ணி தொட்டிக்குள்ள வாயை விட்ட மாதிரி உரியாதடா.
ஐயோ, நான்
கொழுப்பு அப்படியே ம் இந்த ஓட்டை தெரியுதா? ம் மோதிரமா செய்யலாங்க. அப்படி
எலும்பே வேணாம் சார் எனக்கு.
அப்படி சாப்பிடணும், ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும். லைஃப்ல என்னத்துக்கு உழைக்கிறோம், என்னத்துக்கு வேலைக்கு போறோம்? ஆ இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்றது தானே. நிறைய பேர் வீட்டில் செய்யாம இந்த ரெஸ்டாரண்ட் அந்த இங்கே இங்கேன்னு போய் சும்மா நாத்த சாப்பாடை சாப்பிட்றத விட இப்படி வீட்டில் செஞ்சு சாப்பிட வேண்டியதானே. ஆ உங்களுக்கு உரைப்பு வேணும்னா பச்சை மிளகா அப்படியே நிறைய பேஸ்ட்டுகளை ம் அடிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக வரும். நான் வந்து மாதத்தில் இங்கே வந்து என்னுடைய ரெண்டாவது சஜினுக்கு வந்து பிரியாணி என்ன செம்ம விருப்பம். மாதத்தில் ஒரு ரெண்டு தடவை பிரியாணி செய்யாமல் இருக்க மாட்டேன். எனக்கும் விருப்பம் தான், ஆனால் அவருக்கு விருப்பம் பண்ணபடியே தான் நான் கூட செய்கிறேன். நான் ஏன்னா அவன் நான் பிரியாணி என்ன அவன் வந்து வடிவாக சாப்பிடுவான். பா இரவும் வச்சு சாப்பிடுவான் தெரியுமா? அவனுக்கு ஒரு கிழமை ஃபுல்லாக கொடுத்தாலே சாப்பிடுவான். ஆ ம் ஓகே மக்களே, நான் என்ன சொல்ல உங்களுக்கு விரும்புகிறேன்னா, வீட்டில் இப்படி பிரியாணி செய்து சாப்பிடுங்க. அது மட்டனாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும். நான் சொன்ன மாதிரி நிறைய வெங்காயம், தக்காளி, அடுத்தது இந்த பேஸ்ட் பண்ணிடலாம், மிளகாய்களை பேஸ்ட் பண்ணி இப்படி சம்பல், இந்த சம்பல் முக்கியமாக இந்த மாமாட சம்பல் செய்து இப்படி சாப்பிடுங்க. ஏனண்டா லைஃப்பில் வந்து சாப்பாடு தான் முக்கியம். சாப்பிடுங்க, சாப்பிட்டு உடம்பை பார்த்துக்கொள்ளுங்க. அவங்க சொல்லுவாங்க, இவங்க சொல்லுவாங்க, நிறைய உரைப்பு சாப்பிடாத, சீனி சாப்பிடாத, அதெல்லாத்தையும் கேட்காதீங்க. இருக்கும் வரைக்கும் தான் சாப்பாடு. என்ன ஒன்று முக்கியமாக என்ன சொல்கிறேன், இந்த கல்யாணம் செய்யாத பிரம்மச்சாரிகளா, பிரம்மச்சாரி மக்களே, கல்யாணம் செய்தவருக்கு என்ன நான் சொல்றேன்டா, நீ கல்யாணம் செய்ய போற உங்களோட ஒய்ஃபை வந்து என்ன மாதிரி இப்படி சமைக்கிற டேஸ்டா சமைக்கிற ஒய்ஃபை பார்த்து கல்யாணம் பண்ணுங்க.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது.
அப்பதான் நீங்க வந்து என்னமா நல்ல நல்ல சாப்பாடு இந்த ஹஸ்பண்டுக்கு கிடைக்கிற மாதிரி உங்களுக்கும் கிடைக்கும். ஓகேவா? கல்யாணம் செய்த யோசிப்பீங்க, அடடா கல்யாணம் செய்யாதவருக்கு மட்டும் ஒரு டைலாக் சொல்றாங்க, எங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன சொல்றேன்னா இருக்கு அவங்கள வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு
டேய், நீலாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா?
ஐயோ அப்படி நான் சொல்ல மாட்டேன், அப்படி நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா உங்களோட வைஃபு கிட்ட சொல்லுங்க, என்னுடைய யூடியூப் வீடியோ பார்த்து இதே மாதிரி பிரியாணி செய்து உங்களுக்கு தர சொல்லி, அப்பதான் வந்து அவங்களும் வந்து பிரியாணி செய்ய படையில தான் போயிடும், உங்களுக்கு நல்ல சாப்பாடு செய்து தந்ததான் போயிடும். ஆனால் அதுக்காக அவங்க உங்களுக்கு நல்ல சாப்பாடு செய்தாருன்னு சொல்லல. என்ன இப்ப ரெண்டு மூணு பேர் கிளம்பிடுவாங்க, இவாதான் இன்னும் பெருசா உலகத்துல இல்லாத பிரியாணி செய்யறான், இதை விட நல்ல பிரியாணி எங்களுக்கு எல்லாம் செய்ய தெரியும், ஓவரா ஃபிலிம் காட்டாத ரெண்டு ரெண்டு மூணு பேர் யோசிப்பீங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு இப்போ ஒரு கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணி கொண்டு இருக்கு,
இது எப்படி தெரியுமா இருக்குது? அண்ணா நீ கேள.
ஏய், சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன், போடா.
என்னவோ ஓவர் பில்டப் காட்டுறாரு, ஒரு ஃபன்னுக்கு தான். ஓகேவா? இதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளுங்க. நான் என்ன மெயினாக சொல்ல வந்தேன்னா மக்களே, இப்படி வீட்டில் இப்படி ஃபேமிலியோட இப்படி பிரியாணி செய்து சாப்பிட்றதும் ஒரு சுவையோ சுவையாக. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இணைந்து போயிருங்க. டாடா பாய் பாய். இல்லை நான் இதை சாப்பிட்டுட்டு டாய்லெட்டு கொண்டு இருக்கல, அதுக்கு கழுவணும். போயிட்டு வரேன். Bye bye.